சரி, எங்கே தாருங்கள், சொட்டு சொட்டு வாருங்கள் ஒவ்வொருத்தராக. வணக்கம் சொல்லியக்கா. வணக்கம் தமிழக்கா, சொல்லுங்க சொட்டு சொட்டு என்ன?
வணக்கம்.
சரி சொல்லுங்க.
யார் சொல்லி சொல்ல போறீங்கன்னா சொல்லுங்க.
இல்ல இல்ல அக்காக்கு நீங்களும் தான் முதல்ல.
நன்றி. சொட்டு சொட்டாக முந்தி தண்ணி குடிப்பது எனக்கு பழக்கமாயிருந்தது. நிறைய குடிக்கிறேன் சொட்டு சொட்டு. மற்ற மருந்தும் சொட்டு சொட்டாகத்தான் அந்த கரண்டியில் விடும்போது சொட்டு சொட்டாக வரும். மற்றது ஏதாவது வலியும் போது சொட்டு சொட்டாக வலிகிறேன். இதுவேதான் வாணி எனக்கு தெரிந்த சொட்டு.
சொட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் செல்வி அக்கா. வணக்கம்.
என்னக்கா தேங்காய் சொட்டை மறந்து போனீங்கள்?
சரி நீங்கள் சொல்லுங்க உங்களோட பக்கம் சொட்ட.
வணக்கம் வாணி.
ஒவ்வொருத்தராக கேட்குறேன், நீங்கள் வந்து அவர்கிட்ட கேட்குறீங்க. வணக்கம் வாங்க.
இல்ல மறந்து போயிட்டா தேங்காய் சொட்டிய.
இல்லை இல்லை, அதை நீங்கள் சொல்லுங்களேன், சொல்லாதானே சொல்ல போகிறீங்க.
தேங்காய் சொட்டு இருக்குது. வேற அவ சொன்ன மாதிரி அந்த தண்ணி மழைக்கு தண்ணி ஒழுகுற அந்த சைட்டுகள் தண்ணி ஒழுகுற இதையும் சொட்டு சொட்டா ஒழுகுறதுக்காக அதை பைப்புகளை கொடி விடுறது. வேற சொட்டுன்றதுக்கு எனக்கு பெருசாக அந்த மருந்து அதுகளை சொல்றதுதான், மற்றது சொட்டுக்கு தெரியுது. வேற என்ன?
சரி நன்றி, வணக்கம். வணக்கம் அஜிதா.
வணக்கம் வாணி.
வாங்க.
நான் இந்த சொட்டு கொஞ்சம் சொட்டு தாங்கன்னு கேட்போம், அது பாவிக்க
கொஞ்சம் பண்ணுறதை சொட்டு. ஓ
என்னையும் கேட்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் சொட்டு தாமா என்று சொல்லி பிள்ளைகள்கிட்ட கேட்டு அப்படி வாங்குறது, அது சொட்டு. அடுத்தது அந்த ரத்தம் அந்த சேலைன் போடுவாங்க தானே, அது அந்த அதையும் சொல்லுவாங்க, சொட்டு சொட்டா ஏறுதுன்னு சொல்லுவாங்க. அந்த சொட்டும் அதுவும் இருந்தது. மற்ற சொட்டுக்கள் வேற அக்கா சொன்னா தேங்காய் சொட்டு, நாங்க தேங்காய் சொட்டுன்னு சொல்றோம் இல்லைங்கிற பக்கம்.
சொல்றேன்
இல்ல, தேங்காய் சொட்டுன்னு சொல்றேன்ல.
தேங்காய்
அப்ப
நாங்கள் சொல்றோம், நாங்கள் பஜிடா தேங்காய் சட்டோட என்ன இது சாப்பிட்ற புழுக்கொடிகள்.
தேங்காய்
புழுக்கொடியல்.
கிழங்கு சாப்பிடுற தேங்காய் சொட்டு எடுத்து.
புழுக்கொடியோ இல்லை அது கூழ்.
எங்கட பக்கம் தேங்காய் சொட்டுன்னு சொல்றோம்.
கனடாவுக்கு போன நேரம் தாமரை தங்கச்சி அந்த தேங்காய் சொட்டும் கூழும்
அதாவது தேங்காய் துண்டு
ஆமாம்.
கூழ். ம்
நான் தெரிந்து கொண்டேன் தேங்காய் சொட்டு. வேற மழைத்துளிகளையும் சொட்டு சொட்டா பெய்து, அந்த சொட்டுன்னு சொன்னா சிறிய துளிகளைத்தான் சொட்டுன்னு வரும்.
ம்.
அதே மாதிரி சில நீர்க்கடுப்புல சொல்வார்கள், சிறுநீர் சொட்டு சொட்டா போகுதுன்னு சொல்வார்கள், அதையும் சொல்வார்கள். மற்றபடி பேச்சு வழக்குல சொட்டு மற்றவர்கள் சொன்னதுதான்
சரி நன்றி. நேவி சொல்வாங்க.
வணக்கம்.
ஞாபகம் வந்தா சொல்லி சொல்லுகின்றேன்.
வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. நான் பல்லு கூட்டி விட்டேன் என்று சந்தோஷத்தோடு சொல்லிக்கண்டு
அப்போ க்ளோஸ் அப்பில் எடுப்போம் ஒரு தரம்.
அப்ப கொழுக்கட்டை எப்ப கொட்டுறது?
அந்த கொட்டி விடுங்கள் எல்லாரும் சேர்ந்து.
எத்தனை பல்லு பிடிக்கிட்டீங்க?
மேற்பல்லு முழுக்க கட்டி இருக்கு.
கட்டியாச்சு. ஓகே ஓகே. இந்த ஒரு பக்கம் சரி. என்ன ஒரு பக்கம் நீக்கலா கிடக்குற மாதிரி கிடக்கு.
நேற்று தான் இல்ல ஒரு பக்கம் அந்த கொஞ்சம் அதான் போய் காட்டணும். ஒரு பக்கம் கொஞ்சம் இதான் கீழையும் பல்லு கட்டித்தானே இருக்குது.
ஆ.
அனைவருக்கும்.
மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு
2-3 நாளே கஷ்டமா இருக்குமாக்கும். அப்புறம் சரி என்ன
கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அப்புறம் சரியாகணும்.
பிட் பண்ண.
சொட்டு சொட்டு என்னுடைய சொட்டு 1047 ஆகிறது. இது சொட்டு வந்து குட்டு குட்டு குற்றம், துளி, சிறு துண்டு, தேங்காய் சொட்டு அப்படின்னு சொல்லி சொற்களை கொண்டு வருகிறது. தண்ணீர் குழாயிலிருந்து சொட்டு சொட்டாக நீர் வடிந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லுகின்றோம். எங்களுடைய வீட்டு தண்ணீர் குழாயில் சொட்டு சொட்டாக நீர் வடிந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். கண் வருத்தத்துக்கு ஒரு சொட்டு மருந்து ஊற்ற தருவார்கள் வைத்தியர்கள். சிறு துளியாக பெய்ய தொடங்கிய மழை பெரு வெள்ளமாகிறது, துளி என்ற சொல்லுக்கு வருகிறது. சிறு துண்டுகளை குறிக்கும் தேங்காய் சொட்டு, ஒரு துண்டு தேங்காய் சொட்டு வைத்து நாங்கள் அந்த பத்திய கரைக்கு அரைப்பார்கள். தேங்காய் சொட்டை சுட்டு விட்டு வச்சு அரைப்பார்கள் அதை. மற்ற ஒரு சொட்டு பால் இல்லாமல் குழந்தை அழுகிறது. சிலர் எப்போதும் சொட்டு சொல், அதாவது சொட்டை சொல் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சொட்டை சொல் சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். அபகரிப்பது பறித்து கொண்டு செல்வதென்ற சொற்களும் இருக்கிறது. சொத்துக்களை சொட்டு போட்டு விட்டார்கள் என்று சொல்வார்கள். மற்றது குற்றம் என்ற சொல்லிக்கு செய்த குற்றத்தை வெளிப்படையாக கூறாமல் குறிப்பால் உணர்த்தி காட்டுவது சொட்டு போட்டு பேசுதல் என்று சொல்வார்கள். சொட்டு போட்டு பேசுதல். மற்றது தாளிக்கும் போது ஒரு சொட்டு நெய் விட்டு தாளித்தால் வருகின்ற மணம் அந்த காலத்தில் மிகவும் அனுபவிச்சிருக்கிறோம். இந்த காலத்துல நெய் மணமே வாரதில்லை என்று கூறிக்கொண்டு இந்த சொட்டை நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர்களே. அஜய் அண்ணன் சொல்லிடுவாங்க.
வணக்கம் வாணி.
வாங்க. ஓ.
இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது 4020. சொட்டு சொட்டு. உடம்பில் நீர்த்தன்மை குறைந்தால் நோமல் லைன் வைத்துவார்கள். அதில் ஒரு சொட்டு சொட்டாக விழுகிறதை பார்ப்பார்கள். உடனடியாக ஈத்த இயலாது. ஏனென்றால் அது உடனடியாக போய் சேர்றதுக்காண்டித்தான் அந்த நோமல் சைலைன் சொட்டு சொட்டாக ஈத்துவார்கள். மற்றது ரத்தங்களும் சில நேரம் சொட்டு சொட்டாக கொட்டுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படித்தான் அந்த சொட்டு ரத்தம் போனாலும் அது பிழை இனம்தான்.
ம்
மற்றது நாங்கள் தண்ணீர் எடுக்கும்போது பைப்பில் தண்ணீர் சொட்டு சொட்டாக தண்ணீர் விழுவதை காணும். மற்றது சொட்டாக சொட்டாக நீர் மழை பெய்யும் போது ஒரு துளி சொட்டு தண்ணீர் எத்தனையோ இதில் சேர்ந்தால் மழையாகும், மழை வெள்ளமாகும் என்று சொல்லி அது வந்து நேற்று நான் கேள்வியில் கேட்டிருந்தேன். நான். மற்றது தேங்காய் சொட்டு ஆடிக்கூழுக்கு அல்லது ஒடியல் கூழ் சமைக்கும் போது அதில் சொட்டு சொட்டாக வெட்டி அதில் போட்டு சமைப்பார்கள்.
ம்
மற்றது அந்த இறக்குற நேரத்தில் அந்த சில நேரத்தில் அந்த ஆக்சிடென்ட் அது எல்லாம் இந்த ஐயோ நாங்கள் எனக்கு ஒரு சொட்டு தண்ணியாவது கிடைக்கலையே என்று சொல்லி அந்த தாகமாம இருக்குது. அந்த ஆக்சிடென்ட் இது நடந்து அன்னைக்குள்ள கட்டாயம் தண்ணி தாகம் இழுக்க ஐயோ ஒரு சொட்டு தண்ணியாவது எனக்கு கிடைக்கலையாண்டு அதில் இருக்கின்றது. மற்ற குற்றம் புரிந்தவர்கள், குற்றம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. குற்றம் புரிந்தவர்கள் எப்போதும் விசாரணைக்குட்படுத்தப்படுவார்.
வாழ்க்கையில் நிம்மதி இல்லை.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இல்லை என்று யார் பாடுறவர்?
இந்த நிம்மதி இல்லையா? ரத்த கண்ணீர்,
அவர் பாடுவார். ரத்த கண்ணீர்.
ரத்த கண்ணீர் இல்லை, எம்ஆர் ராதா.
எம்.ஆர். ராதா.
மற்ற வகுப்பில் பாசி இடம் குட்டு வாங்கினது ஞாபகம் இருக்கின்றது. குட்டு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. மற்றது அந்த எந்த எந்த மனுஷராவது வாழ்க்கையில ஒரு சொட்டு மருந்து குடிக்காத உலகத்தில் ஒரு தரம் இல்லையான்னு சொல்வேன்.
அது உண்மைதான்.
அப்படி மற்றது அவ்வளவுதான். நான் தேங்காய் சொட்டு
இல்லை, ஆனால் அப்படி சொல்லல. ஜெயமலர் இருக்கிறார் உதாரணத்துக்கு, அவர் குடிக்கிற இல்லைன்னு சொல்லுவார். என்ன வணக்கம் வாங்க ஜெயமலர் அவர்களே.
அது சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் சாப்பிடுறதுக்கு முதலும் சாப்பிட்ட பிறகும் தண்ணி உடனே உடனே கொஞ்சம் பழங்கள் மருந்து விஷயத்து.
இல்லை இல்லை, மருந்து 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 விஷயத்துக்கு வரேன். சரி, நன்றி ஜெயநரசர் அவர்களே. வாருங்கள் ஜெயமலர் அவர்களே, வணக்கம்.
நன்றி.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். எல்லா சொட்டும் வந்துடுது. மருந்து இப்ப தற்போது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 18-20 வருஷமா இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் குடிச்சிருப்பேன். அது சின்ன எல்லாம் அப்ப தெரியாது. இப்பதானே எல்லாம்.
எதுவுமே இல்லையா? 18 வருஷத்துல ஒரு டேப்லெட் கூட எடுத்தது இல்லையோ?
இல்ல இந்த கால் ஆப்ரேஷனுக்கு தான் கடைசியா நான் பெனடோல் போட்டது. ஆப்ரேஷன் செய்திருக்கேக்கல
ஆப்ரேஷன் எப்போ செய்தீங்க?
2007.
ஓ,
2007 தான் கடைசியா பெனடோல் போட்டது.
அது அப்புறம் ஒரு பரடோல் கூட இல்லை.
ஆனா அதுக்கப்புறம் இந்த அஸ்மா வந்திருக்கேக்க 2-3 தரம் அந்த இது இந்த குளிசை விழுங்கினான் அந்த
ஆ,
ஆன்டிபயோட்டிக்கா. அது அஸ்மா வந்து சரியான இதா இருக்கேக்க அப்படிங்கன்னா அது 2-3 தரம் இல்ல நார்மலா ஒன்றும் எடுக்கிறேன் இல்ல.
அது அப்புறம் ஒன்றுமே எடுக்கிற இல்லை. ம், சூப்பர், வாழ்த்துக்கள்.
கட்டிக்காரை உண்மையா வாழ்த்துக்கள்.
ம்.
நாம குளிசையிலேயே
இப்போ இந்த கால் வலிக்கு குளிசை போட்டா கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனா நான் போடுறேன் இல்லை. வலிச்சாலும் வலிக்கட்டும்னுட்டு அது போடாமல் அப்படியே சமாளிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ, இல்லை, ஆனால் முடியாத கட்டத்தில் ஒரு தினம் எடுங்கோ. ஆனால் அதே பழக்கத்துக்கு கொண்டு வந்தால் தான் கஷ்டம். ம்.
நான் அதை பனடோல் அப்படியே விட்டுட்டேன் உடனடியா.
ஆ,
இப்போ இந்த இதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனா அந்த கால் நோக்கு தாரவை தான் பண்ணி வந்து வச்சு போட்டு பேசாம இருப்பேன்.
இருக்கு.
விழுங்குறது இல்லை.
நீ தாரதை தான் நான் கொண்டு வந்து வீட்டை வைக்கிறேன். ஆ.
என்ன வேண்டாம் விட்டாலும் இந்த அவங்க சொல்லுவாங்க நீ குளிசை போடாத விட்டா உனக்கு நோவுது திருப்பியாண்டு.
ம் ம்
அப்ப தாரதை பண்ணி வந்து இப்ப பண்ணி வைக்கிறேன்.
ம்
ஆமா, அந்த சின்ன ஆட்களுக்கு அந்த சொட்டு மருந்துன்னு சொல்லி சொட்டு கொடுக்குறதானே, சொட்டு மருந்தேத்து கொடுக்குறான்னு சொல்லி அது ஒரு சொட்டு.
ம் ம்.
அது கூடுதலா அந்த குறைவா உள்ளதான் சொட்டுன்னு வருது.
போலியோக்கு
அந்த துளி துளியா வர்றது சொட்டு சொட்டு.
ஆமாம் ஆமாம், அதோட தான் வரும். ம் ம்.
வேற தேங்காய் சொட்டை நாங்கள் பொதுவா சொல்லுவோம் தேங்காய் சொட்டுன்ட்டு. தேங்காய் சொட்டு அந்த அவலுக்கும் போட்டு சாப்பிடவே இல்லை. அந்த அவலோ இல்ல சுண்டலுக்கு
அவளுக்கு போடுறது கொண்டக்கடலையை அவிச்சிட்டு போடு பாருங்கோ, அதுக்குள்ளே
கொண்ட கடலை போறது.
சுண்டலோ சுண்டலுக்கு போடுறது.
போடுறது, சுண்டலுக்கு போடுறது.
அதுக்கும் தேங்காய் சொட்டு வெட்டி வெட்டி சின்ன போடிக்கணும்.
ஆ, சிலர் தேங்காய் சொட்டு மாங்காய் கொண்டக்கடலை அந்த சலட் மாதிரி போடுவார், நல்லா இருக்கும்.
மாங்காய் போட்டு
பல்லு குளக்கட்டை அவிக்கும் போது சின்ன சின்ன குளக்கட்டையை செய்து அதோட தேங்காய் சொட்டையும் நிறைய வெட்டி போட்டு கொட்டுவார்கள்.
ம். அதில் வைக்கிறது.
பல்லு குளக்கட்டை
பல்லு பல்லு மாதிரி வைக்கிறது.
பல்லு மாதிரி வெட்டி வெட்டி போட்டு அதுக்கு
வெட்டி
வெட்டி வைக்கிறது.
வைக்கிறது.
வெட்டி வெட்டி வெட்டி.
அதுல அது குத்துறது, அந்த நாங்கள் அதை கொழுக்கட்டை இந்த நுனியில அந்த பல்லு மாதிரி அதை குத்தி குத்தி விடுறது.
அதாங்க பல்லு.
வெள்ளை மற்ற எல்லா சொட்டும் சொன்ன சொட்டுகள் தான் எல்லாம் கிடக்கு. எங்கட வீட்டையும் பைப்பில இருந்து சொட்டு சொட்டா ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அது நிப்பாட்டப்படுது இல்லை.
அதுதான்.
அதே மாதிரி சொட்டு தான், அந்த சொட்டு தான்.
ம். சிறுதுளி பேர் வெள்ளம் மண்ட மாதிரி அந்த துளியை நீங்கள் ஒரு வாளியை வச்சு பாருங்க, ஒரு மணத்தி இடத்துக்குள்ள நிறையும் நுரையும் அது.
ஓ, முடிகிறதுக்குள்ள அரைவாசிக்கு மேல வந்துடும்.
நாங்கள் சொட்டு தான் என்று யோசிக்கிறது, ஆனால் வந்து சேரும். இன்னும் எல்லாரும் இலங்கையை மறந்துட்டீங்க, ஒரு விஷயத்தை, யூனிஃபத்தை மறந்துட்டீங்க.
சொட்டு நீளம்
ஆ, சொட்டு நீளம் போட்டு, சொட்டு நீளம் போட்டு யூனிஃபத்துக்குள்ள போட்டு அயன் பண்ணால் சூப்பராக தான் இருக்கும் அது.
சொட்டு நீளம், கொஞ்சம் சொட்டு நீளத்தை போட்டு வெள்ளையா
அந்த மாதிரி இருக்கும் என்ன?
ம். நன்றி, வணக்கம். வாங்க, யார்? நகுலவதி அவர்கள், வணக்கம். வாங்க.
ராஜினி.
ஆ, யார்?
வணக்கம்.
ஆ, வணக்கம், சொல்லுங்க, வாங்க.
நீங்க கேட்டு சொன்னதெல்லாம் வந்துட்டு கேட்டு கொண்டிருந்தேன் நான்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து.
அதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த தச்சமே நீளம் முடிஞ்சதுண்டா கேட்கிறாரு, சொட்டு நீளம் தாரீங்கன்னு கேட்கறது. அது கொஞ்சம் கொஞ்சம் செய்துக்கு தான் நாங்கள் சொட்டோம்.
இல்லை இல்லை, பேரே அது சொட்டு நீளம் தானே.
சொட்டு நீளம் மட்டும் தான் சொல்றோம்.
சொட்டு நீளம் இல்லை, அந்த கொஞ்சம் வேண்டதுக்கு ஒரு ஜூனி அந்த ஒரு
ஆ, கொஞ்சம் தாரதையும் சொட்டு நீளம். சொட்டு நீளம், சொட்டு மஞ்சள்.
உடுப்புக்கு பண்றதுக்கு ஒரு சொட்டு நீளம் தாரியான்னு கேட்கறது.
ம் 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 ம்.
மற்றது அந்த கூடுதலா எல்லா சொட்டும் வந்துட்டு சொல்றவே அந்த என்ன ஆளுக்கு போய் சொட்டு சொல்றேன், அந்த சொண்டு ரஞ்சுறது, அந்த அந்த குறைய சொல்றதுக்கு தான் அந்த இன்னொரு ஆளுக்கு போய் சொட்டு ரஞ்சுறாங்க.
ஆ, அது சொண்டு உறைஞ்சிறதுன்னு சொல்கிறது.
மற்ற எல்லா சொட்டும் வந்துட்டு தேங்காய் அம்மா தேங்காய் உடைச்சி வச்சிருந்தா அந்த எலி போய் செய்த மாதிரி நாங்கள் என்ன செய்வோம், அம்மா அங்கால போவோம், ஒவ்வொருத்தரும் போய் போய் சுத்தி வர கடிக்க அங்கே எல்லாட்ட பல்லு அடையாளம் இருக்கும். இது யார் இருந்தது எல்லாம் கடிச்சது இந்த சொட்டு என்று வருவா அம்மா.
அங்கு நடந்ததா? அங்கு நடந்தது.
அது ஒரு ஆசை தான். என்ன இப்ப இங்க தேங்காய் கண்டா அப்படி செய்யறோம் இல்லை, அங்க உடைச்சி வச்ச உடனே அதை சுத்தி வர போய் ஒவ்வொருத்தரா கடிக்கிறது
கடை கடிச்சு போட்டு ஓடுறது. ம் ம் ம்.
தேங்காய் சொட்டு.
அந்த விளையாட்டெல்லாம்
எனக்கு ஒடியல் உடைச்சாங்க சரியா?
வாணி சொட்டு சொட்டு நனை, வாணி சொட்டு சொட்டு நனைது தாஜ்மஹால்.
சட்டு சட்டு நானே. சரி, வாங்க நகுலவதி அவர்களே, வணக்கம். வர என்ன சொல்கிறாரு பாப்போம்.
பொறிச்சொல் 884வது பொறிச்சொல். சொட்டு சொட்டு. மழை வந்து கொஞ்சமாக பெய்து மேலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணி கீழே, அதாவது மெல்லிய வளைந்த பகுதிகள் அல்லது நெளிந்த பகுதிகள், வாய்க்கால் மாதிரி இருக்கும் பகுதிகளாக சொட்டு சொட்டாக தண்ணி வந்து விழுந்தபடியே இருக்கும். அது சில வேளை கீழே ஏதாவது பாத்திரங்கள் இருந்தால் ஸோ ஒரு நல்ல ஒலியை
சரி, வரும் இலக்கணங்களை நிப்பாட்டுங்கப்பா. கணக்கரண்டு தாங்கும்.
ப்ளீஸ்.
தரும். அதே போல் சொட்டு சொட்டாக சொட்டு மருந்து கொடுப்பார்கள் இந்தியாவில். குழந்தை பிள்ளைகளுக்கு அந்த சொட்டு மருந்து வாய்க்குள் விடுறது. சொட்டு தேங்காயில் நாங்கள் தேங்காயை உடைத்து அதனுடைய சொட்டை சிறு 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 துண்டுகளாக அந்த தேங்காயை வெட்டி சொட்டு சொட்டாக சுண்டல் கடலை செய்யும் போது போடுவோம். அதே போல் கூழ் காய்ச்சும் போதும் அந்த சொட்டுக்களை பாவிப்போம். அந்த தேங்காய் சொட்டுடன் புழுக்கொடியல் சேர்த்து அல்லது பனங்கிழங்கு சேர்த்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். சொட்டு சொட்டு என்றால் குட்டுதலையும் சொல்கிறது சொட்டு என்று. குற்றம், குற்றம் செய்தவனை வந்து சொட்டு என்று சொல்லுகிறார்கள் அகராதி சொல்லாக. துண்டையும் அகராதி சொல்லாக சொல்லுகிறார்கள். துண்டு துண்டாக வெட்டித்தான் நாங்கள் மரக்கறிகளை வெட்டி சமைக்க வேண்டும். சிறு சிறு துண்டுகளாக மரத்தினை துண்டு துண்டாக வெட்டி பிளந்து காய வைத்து விறகுக்கு எடுப்பார்கள். குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். சின்ன வயதில் ஒருவருக்கொருவர் சில வேளை பின்னால் வந்து குட்டி விட்டுட்டு போயிடுவார்கள். குட்டு குட்டு சொட்டு சொட்டாக ஓலை வீடுகளில் சில வேளை ஒழுக்கு வந்தால் அந்த ஒழுக்கிலிருந்து மழைத்துளி உள்ளுக்கு சொட்டு சொட்டாக விழுந்தபடியே இருக்கும். நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாம்பு பொருட்சொல்லான சொட்டு சொட்டு. நன்றி, வணக்கம். வேறு யாரும் எல்லாம் சொல்லிட்டீங்க தானே? நன்றி, வணக்கம். நேரம் 9:07 என்று நாங்கள் இளையவர்களின் ஆக்கங்கள் பக்கமாக செல்வோம். வாங்கோடி வாங்குவோம். அதனைத் தொடர்ந்து வஜிதாவின் ஊரோடு விளையாடு.
இன்னும் ஒரு பாமுக கவி.
சரி, அதை தாரன் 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 அப்படி ஞாபகப்படுத்தணும். சரி, அன்றைய நாளுக்கான தினக்கவிதோ வருகின்றது. வணக்கம், வாங்க.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2112, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. வாழ்வில் எத்தனை பாடமடா, பட்ட பாடு யாவும் பாட்டில் பாடி வைத்தால் பாட்டின் வலி குறையுமோ? ஏட்டு கல்வி கற்றவரெல்லாம் ஏழ்மையின்றி வாழ்ந்துவிட்டால் கூட்டங்கூடி கல்வி கற்க பெரும் பேறு இங்கே கிட்டுமோ?
பட்ட பாடுயாவும் பாட்டில் பாடி வைத்தால் பாட்டின் வலி குறையுமோ? எட்டுக்கல்வி கற்றவரெல்லாம் ஏழ்மையின்றி வாழ்ந்துவிட்டால் கூட்டங்கூடி கல்வி கற்க பெரும் பேறு இங்கே கிட்டுமோ? நாளும் பொழுதும் எத்தனை போராட்டம், விழுந்தும் எழுந்தும் மெல்ல அழுதும் விழி துடைத்தும் பெரும் வெளிவேசம் எப்போ முடியும் விழியின் துயரம்? நாளும் பொழுதும் எத்தனை போராட்டம், விழுந்தும் எழுந்தும் மெல்ல அழுதும் விழி துடைத்தும் பெரும் வெளிவேசம் எப்போ முடியும் விழியின் துயரம்? விடியும் வரை விதியின் வசமோ? விடியும் வரை விதியின் வசமோ? நல்லவர் போல வேடமிட்டு பொல்லாங்கு செய்யும் கூட்டம் வல்லவர் செய்யும் கேடும் வில்லங்கம் வந்தே சேரும். ஒளியாய் வழியே பிறக்க எழிலாகும் வாழ்வே காத்திரு. பாடமடா மனிதாயாவும் பாவமடா படும் பாடுகளே. பாடமடா மனிதாயாவும் பாவமடா படும் பாடுகளே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
அனைத்து பாமுக
வாங்க ஜெயநாத் சார்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
தினமொரு பாமுக செவ்வாய்க்கிழமைக்குரியது 1986. செல்போன் வந்ததினால். கைக்குள் அடங்கியது செல்போன். உலகம் முழுவதும் செல்போன் ராட்சியம். கையில் கட்டிய மணிக்கூடு போச்சுது. கணக்கு பார்க்கும் கல்குலேட்டர் தொலைந்தது. உறவுகளின் கடித போக்குவரத்து மறைந்தது. படமெடுத்த கமிரா ஒளிந்து போனது. தினமும் கிழித்து முடியும் கலண்டர் தொங்குது. தினமும் வானொலி பெட்டி மூடி கிடக்குது. சீடி போச்சு, எல்லாம் சத்தம் குறைந்தது. குழந்தைகளின் கண்ணீர் அழுகை குறைந்து போகுது. பயணத்தில் மக்களின் பேச்சு குறையுது. தலைகுனிய வைத்து வேடிக்கை பார்க்குது. எல்லாம் போச்சுது, நிம்மதியும் போச்சுது. சார்ஜருக்கு பணமும் தொலையுது. கண்வலியும் தலையடியும் கூடுது. நிம்மதியான நித்திரையும் போச்சுது. எங்கே போகுது செல்போனின் வளர்ச்சி? நன்றி.
இன்னும் ரெண்டா விட்டுட்டீங்க. கண்ணாடியும் போச்சுது. இப்போ கண்ணாடி அந்த இது நில கண்ணாடி இருக்குது தானே.
கண் போச்சு.
அப்போ இளையவர்கள் எல்லாம் இப்போ ஃபோனில் தான் போட்டு வைக்கிறதும் மேக்கப் பண்ணுறதும் எல்லாம் அதில் தான். அதுவும் போச்சுது. கை விரலும் தேஞ்சு போச்சுதுன்னு போச்சு சொல்லிக்கணும்.
அது ரெண்டு கையாலையும் படம் கொண்டு அடிக்குது.
கை விரலும் தேஞ்சு போச்சுது.
ரெண்டு கையாலையும். ஓ, ரெண்டு கையாலையும் அடிக்குது என்ன?
ஆமா, கண்வலியும் தலையும் கூடு, கைவிரலும் நோவுதான்.
ம்.
கையில் உண்மையா கைவிரலும் நோறாதான்.
விரல் நோரப்பட்டு தேஞ்சும் போகுது ஆக்களுக்கு. அப்படி டக்கு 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 இப்படி அடிப்பார்கள். அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கும். சரி, உண்மையில் எல்லாரும் இப்போ பல பேர் கண்ணாடி அணிகிற இது நிலைமை வந்துட்டு. நேவிஸ் பிலிப்ஸ் சார் வாங்க.
ஆமா. இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம்.
பாமுக தினக்கவி என்னுடையது 400வது.
எங்கே ஆளை காணோம், ஆளை காணோம். ஒரு ஒரு காலம் ஒளிஞ்சிருந்து செய்தீங்க, இப்போ வாங்க பப்ளிக் வாங்க.
ஆமா, பாமுக தினக்கவி என்னுடைய பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இன்று 400வது.
வாழ்த்துக்கள்.
இன்றைய ஒரு தினக்கவி நான் ஒரு படித்த கவிதையை தான் தரப்போறேன். படித்த கவிதை எனக்கு பிடிச்சிருந்தது, நான் தரப்போகிறேன்.
படித்த
படித்த கவிதை எனக்கு பிடித்திருந்தது.
படித்த கவிதையா?
ஆமா. நிலைப்பதும் நிலையாமையும், நிலைப்பதும் நிலையாமையும். இருள் என்பது கடந்து செல்லும் நிழல் போல, ஒளிதான் என்றும் நின்று நிலைப்பது. கவலைகள் பறந்துவிடும், மகிழ்ச்சியோ நிலைத்து நிற்கும். உண்மையானது எதுவும் கடந்து சென்று காணாமல் போய் விடுவதில்லை. பொய்யானது எதுவும் நின்று நிலைத்து விடுவதும் இல்லை. கவலை பொய்யானது, அதனால் உயிர் வாழ முடியாது. மகிழ்ச்சி மெய்யானது, அதனால் அதற்கு மரணம் இல்லை. மகிழ்ச்சி சில காலம் மறைந்திருக்கலாம், ஆனால் அது மீண்டும் கண்டெடுக்கப்படும். கவலை கொஞ்ச காலம் தங்கியிருக்கும், ஆனால் அது பாதாளத்தில் வீழ்ந்து மறைந்துவிடும். நம் கவலைகள் நிலைக்கும் என்று கவலைப்படாதீர்கள். ஒரு மேகம் போல அது கலைந்து மறைந்து போகும். நம்மை வருத்தி கொண்டிருக்கும் வேதனை என்றுமே இருக்கும் என்று கவலைப்படாதீர்கள். அது ஒரு தீய கனவு போல மறைந்து விடும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி
வணக்கம் நேவிஸ்.
ஆமா.
உங்களுடைய சிறந்த கவிதை வாசித்ததை நீங்க கொண்டு வந்தது சிறப்பு. ஆனால் கவலைகள், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கவலை மறக்காது, அது என்றைக்குமே அது ஞாபகத்துல வந்து கொண்டிருக்கும் என்றுதான். ஏனென்றா நடந்த கவலைகள் அதுக்காக ஒவ்வொரு நாளும் வருமன்றில்லை, அது மறந்து போவாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அதாவது கவலைகள் நின்று நிலைக்கும் என்று கவலைப்படாதீர்கள். ஒரு மேகம் போல அது வந்து வந்து கலைந்து மறைந்து போய்விடும் தான் அப்படி சொல்லி இருக்குதுல.
நன்றி நன்றி. ஆம், மூவருடைய கவிதைக்கும் வாழ்த்துக்கள் வாணி. சிவதர்ஷின், வாழ்வில் எத்தனை பாடமடா, என்ன பாடம் இப்போ நடந்ததோ அதை கொண்டு வந்தாரோன்று எனது சிந்தனைக்கு வந்தது. தியானதேசன் அவர்கள் செல்போன் வந்ததனால் சிறப்பான கவிதையாக இருந்தது. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நிலைப்பது நிலையாததுமான மூன்று கவிதைகளையும் கேட்டேன் வாணி.
நன்றி.
மிக சந்தோஷமாக இருந்தது. மூவருக்கும் வாழ்த்து கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
வணக்கம்.
நேவிஸ் பிலிப்பர் அவர்களுடைய நிலைப்பது நிலையான படித்தல் சுவைத்த கவிதை தந்திருந்தார். அவருக்கு வாழ்த்துக்கள். மற்ற வாழ்வில் வசந்தம் அவர் சிவதர்ஷினி ராகவன் தந்திருந்தார். மற்ற செல்போன் வந்ததனால் தியானடேசன் தந்தார்.
சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
நானும் கவிதைகள் தந்த சிவதர்சினி ஐயாக்கா, நான் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ரசிப்பவர்களை கேட்டு கேட்டு ரசிப்பவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஜெயமலர்.
வணக்கம்.
சொல்லுங்க ஜெயமலர், சொல்லிக் கொள்ளுங்க.
ஆமா. நானும் மூவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மிக மிக சிறப்பாக இருந்தது. செல்போனை பற்றி நான் நீங்க சொன்ன மாதிரி இன்னும் கணக்க சொல்லலாம்.
ம்.
அப்படியே சொல்லிக்கொண்டு போக போக அதுக்கு முடிவே இராதுன்னு நினைக்கிறேன்.
கொப்பி நிறைஞ்சிரும், கொப்பி நிறைஞ்சிரும்.
அவ்வளவுத்துக்கு செல்போனால நன்மையும் இருக்குதான், ஆனா அதே நேரத்துல தீமையும் நிறைய இருக்குதான்.
நன்மைகள் இருக்குத்தான்.
அதே நேரத்துல தீமைகளும் கணக்கு இருக்கு. அதை சொல்ல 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 அப்படியே நிறைய போகுது.
அளவோட வாவித்தா நன்மை கூடாது, அளவுக்கு மிஞ்சி பார்த்தா தீமை தான்.
மற்றது வாழ்வின்
ஆனா அந்த அவசர தேவைகளுக்கு கட்டாயம் அந்த செல்போன் இருக்கணும். அதாவது மருத்துவர்கள்
கட்டாயம் தேவை செல்வம் ஒண்ணு கட்டாயம் தேவை.
கட்டாயம் இருக்க வேணும் அவசர தேவைக்கு.
ஆனா இது கண்டுபிடிக்க முதல் இருந்த நீங்க தானே, அது வர முதல் என்ன செய்த நீங்க?
இல்ல அவசரத்தை அதை அவங்க அந்த இதால இப்ப வயர்லெஸ் மூலமாக தொடர்பு கொள்வார்கள் தானே. அந்த காலங்களில் வயர்லெஸ் மூலமாக அந்த தொடர்பு கொண்டிருந்தார்கள். இப்ப செல்போன் இருக்கிறதால அந்த அவசர தேவைகளுக்கு ஒரு கட்டாயம் வேணும். ஆனா சும்மா அந்த இளைய சந்ததிகளுக்கு அது இப்போதைக்கு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறோம்.
இப்ப பிறந்த பிள்ளைகளுக்கே வேண்டி குடிக்கணும், அப்புறம் என்ன?
முக்கியமானது.
சின்ன பிள்ளைகளுக்கே வாங்கி கொடுக்க சொல்ல மாட்டாங்களே.
அதான் குழந்தைகள் அழுகிற குழந்தை குழந்தையே போச்சு. நல்லா அழுது சிரித்து விளையாடணுமா பிள்ளைகள். அளவு
அதுதானே பிள்ளைகள் அது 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 இல்லாட்டி பிள்ளைகளை வளர்க்க இல்லாதான் அவங்களால.
அழுத உடனே பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுத்து விட அதுகள் அதிலே இருந்து ஜெயித்து கொண்டிருக்கிறது. சரி.
ம், சரியா. ஃபோனை பற்றி ஒரு நாளை பேசுவோம், தலைப்படுத்து வாருங்களேன்.
ஆமா. மற்ற சிவதர்சினி அவருக்கும் வாழ்த்துக்கள். அவர் வாலிம் வசந்த பற்றி கொண்டு வந்தார். மற்றது இவருடைய நிலையான என்ன நிலை நிலைப்பது நிலையாமை என்றதை கொண்டு வந்திருந்தார்.
நிலைப்பதும் நிலையா.
அது சிறப்பாக இருந்தது. எல்லோருக்கும் மூன்று பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. வஜிதா வாங்க.
வணக்கம் வாணி. 3 கவிதைகளும் நானும் கேட்டிருந்தேன். மூன்றும் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட கவிதையாகத்தான் இருந்தது. 3 விடயங்களும் வாழ்வியலோடு இப்ப நடந்த சமகால நிகழ்வு ஒன்றுதான் சில சின்ன கவிதைக்குள்ள வாழ்த்தப்பட்டு பேசப்பட்டது நடக்கிற விடயங்கள். அடுத்தது ஜியாக்கா டெலிஃபோனை பத்தி பேசியிருந்தார். அது ரெண்டு பக்கமும் நன்மையும் தீமையும் இருக்குது. ஆனா நடக்கிற விடயங்களை சொல்லியிருந்தார். அவைக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். படித்து வைத்த கவிதையாக இருந்தாலும் அவரோட மனதுல பதிந்த அந்த கவிதை அதை கடத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த அந்த கவிதையை தந்திருந்தார். வாசித்த விதம் சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி இணைந்த மூவர்.